Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு டின்னர் இட்லி தோசைக்கு ஏதாவது சைட் டிஷ் வித்தியாசமாக செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான chutney recipe தான் போட போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா Poondu Chutney. இந்த சட்னியை நீங்கள் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மசாலா தோசை மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை கொஞ்ச நேரத்திலேயே ஷார்ட்டாக ரெடி பண்ணிடலாம். இதை எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து Poondu Chutney. பூண்டு சட்னிக்கு உரிச்ச பூண்டு ஒரு கப்பு, மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம தான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இடைக்கு 150 கிராம் இருக்கும். மிளகாய் வத்தல் ஒரு 12, காரத்துக்கு தக்கன நான் 12 சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு ஒரு 3/4 டீஸ்பூனு கல் உப்பு சேர்த்துருக்கு. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு நல்லா திக்காக கரைச்சி எடுத்திருக்கேன். அதை இந்த இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைக்கிறதுக்கு தக்கன இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சுனாலும் வச்சுருங்க, நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா பைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுக்கிறணும். இப்போ நம்ம Poondu Chutney தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 50 ml இந்த நல்லெண்ணெய் இதில் சேர்த்துக்குவோம். நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூனு கடுகு, அதையும் சேர்ந்து நல்லா பொரியட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை 2 கொத்து உரி உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். நம்ம பூண்டு சட்னியை பொறுத்த அளவில் வந்து நம்ம எல்லாமே பச்சையாக அடித்து ரொம்ப சட்டுன்னு ரெடி பண்ணி நல்லா சுவையாக சாப்பிட்றதா இன்றைக்கி. அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தான் அந்த பச்சையாக உள்ளது நல்லா வேகிறதுக்காக நம்ம அப்படி பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சம் புளி தண்ணி கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அந்த மிச்சம் இருக்கிறத அந்த ஜாரில் ஊற்றி நல்லா ஒரு தடவை அந்த ஜாரை அலசி உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பூண்டும் அந்த எண்ணெயும் நல்லா வேகணும். நல்லா அட்டகாசமாக இருக்கும் Poondu Chutney. அதான் இப்போ நம்ம நல்லா அந்த பூண்டை அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா அதை நம்ம பரட்டி விட்டு வதக்கி ரெடி பண்ணி எடுத்துக்கிறணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரியட்டும். கிட்டத்தட்ட இது நம்ம chutney ரெடி ஆகிறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆயிரும். நல்லா கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரியட்டும். ஏன்னா அந்த பூண்டு வந்து நம்ம பச்சையாக அடிச்சிருக்கனால அந்த பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்ச பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம Poondu Chutney ரெடி ஆயிருச்சு. நல்லா தாளித்து இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்த உடனே நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். Poondu Chutney தயார் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு மெலிசான தோசை. அந்த தோசையில் அந்த Poondu Chutney எல்லாம் தடவி அப்படியே மொறு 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 மொறுன்னு எடுத்து சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு ருசியும் மணமும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மேலே ஒரு 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் அப்படி விட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த Poondu Chutney அப்படி தேவைக்கு தக்கன கொஞ்சமாக அப்படி எடுத்து போட்டு எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க.
நல்லா தடை கொடுத்து மொறு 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 மொறுன்னு வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு மொறுமொறுப்பான நல்ல ஒரு நைஸான தோசை நல்லா பூண்டு சட்னியை விரவி சும்மா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். தோசை அப்படியே சுட சுட அப்படி போட்டு தடவி அப்படியே சூடாக சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி உங்கள் செல்ல குழந்தைகளுக்கும் நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.